பொதுவாக ஹீரோயின்ஸ்னாலே வெளியே போகும்போது கண்டிப்பாக மேக்கப் போட்டுட்டு தான் போவாங்க. ஆனால் இங்கே ஒரு ஹீரோயினும் மேக்கப் இல்லாமல் வெளியே போயிருக்காங்க. அவங்கள பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். விஜய் டிவியில் நம்பர் ஒன் சீரியல்னாலே அது siragadikka aasai தான். அதில் ஹீரோயினாக நடிச்சிட்டு வரவங்க தான் கோமதி பிரியா. இந்த serial மூலமாக தான் கோமதி பிரியாவுக்கு ஒரு பெரிய ரசிகர் கூட்டமே கிடைச்சிது. ஏழை குடும்பத்திலிருந்து வந்த அப்பாவி மருமகளா ஒரு கூட்டு குடும்பத்தில் சிக்கிட்டு மாமியாரிடம் படாத பாடுபடும் ரோல் தான் மீனாவுடையது. இருந்தாலும் அந்த serial நம்பர் ஒன்னா இருக்க காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா முத்து மீனா கெமிஸ்ட்ரி தான். கோமதி பிரியா பிப்ரவரி எட்டாம் தேதி அவங்களோட பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க கோவிலுக்கு போன ஃபோட்டோஸு வெளியாக இருக்குங்க. துளி கூட மேக்கப் இல்லாமல் கோமதி பிரியா இருக்கும் ஃபோட்டோஸு ரசிகர்கள் பார்த்து ரொம்பவே ஆச்சரியம் அடைஞ்சிருக்காங்க. அதாவது இவங்க கொஞ்சம் கூட மேக்கப்பே போடலாம், ஆனால் இவ்வளோ அழகாக இருக்காங்களேன்னு சொல்லி ரொம்பவே ஷாக் ஆயிட்டாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.